பாத்தீங்க அப்படின்னா கால சக்கரத்திற்கு துலாம் வீடு வரக்கூடிய ஒரு அமைப்பு. நம்மளுடைய முதல் நிகழ்வாக பாத்தீங்க அப்படின்னா மகளிர் அணியினர் குத்துவிளக்கு ஏற்றும் பூஜை நடைபெற உள்ளது. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் மகளிர் அணியினை.
போங்க எந்திரிச்சு மேடம் போங்க.
அம்மா.
அப்படியே ஒரே குச்சியில எல்லாமே பிடிச்சிருங்க.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். கணானாம் துவா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜே பீர்வாஜினிவதி தீனாமவித்ரயவதோ கணேசாய நமஹ. சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வணக்கம். இப்போ நம்மளுடைய 19வது மாதாந்திர கருத்தரங்கம் சுக்கிர பகவானுடைய அமைப்பு அப்படிங்கும்போது நம்ம எப்பவுமே ஒவ்வொரு மாதம் நம்மளுடைய விஐபி வந்து எப்பவும் புதுசா அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற் போன்று அமையக்கூடிய ஒரு சூழலா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாத நம்மளுடைய விஐபி அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ரவிராஜன் சாரை தான் நம்ம அழைச்சிருக்கோம். நம்ம சார் பாத்தீங்கன்னா நாடி ஜோதிடத்துல மிகப்பெரிய அளவுல வகுப்பெடுத்து அற்புதமா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாதம் நம்மளுடைய விஐபியா இருக்காங்க அப்படின்றதுதான். இரண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்வான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நமது குபேர கலச அறக்கட்டளையின் மகளிர் அணி அப்படிங்கிற ஒரு அமைப்போட இன்னொரு பிரிவு அடுத்த மாதத்திலிருந்து அதாவது துவங்க இருக்கு அப்படின்றதுதான். ஏன்னா அடுத்த மாதம் அப்படிங்கும்போது விருட்சகம் சம்பந்தப்படக்கூடிய ஒரு சூழல். விருட்சகம் அப்படின்னாலே ஜோதிடத்துக்கு இந்த 8ஆம் இடம் இல்லாமல் ஜோதிடம் கிடையாது அப்படின்றதுதான். அதனுடைய நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டே இருந்த ஒரு அமைப்புகள்ல இப்போ சனி பெயர்ச்சி யாகம் அப்படின்றதும் நமது குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக விநாயகர் கோவில்ல நம்ம ஏற்பாடு செய்திருக்கோம். நேர்ல கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், நீங்க வர்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம லொகேஷன் எல்லாம் அனுப்பிட்டு தான் இருக்கோம். வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நேர்ல வர முடியாதவங்க பூஜை சார்ந்து அவங்கவுங்க பேரை எழுதி அனுப்பும் போது அவங்களுக்கான பூஜைகள் ஏற்பாடுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். லைவ் டெலிகாஸ்ட் நமது vetri padigal சேனல்ல லைவ் டெலிகாஸ்டா நமது சனி பயிற்சியாக நடைபெற இருந்த நம்ம பார்க்கலாம் அப்படின்றத மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய 19வது மாதாந்திர கருத்தரங்குல பாத்தீங்க அப்படின்னா முதலாக பேசக்கூடிய அமைப்பு சுக்கிரனோட வீடுன்னு சொல்லிட்டோம் நம்ம ஏற்கனவே. இப்போ நம்மளுடைய முதல் பேச்சாளர் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா குபேர கலச அறக்கட்டளையின் மகளிர் அணியை சேர்ந்தவங்க. பேசக்கூடிய தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா நேரங்களில் நல்ல நேரம் எந்த நேரம் அப்படிங்கிற தலைப்பை பேச வராங்க சுதா மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மேல ஏத்திக்கணுமா?
நான் தூக்கிக்கோங்க. அப்படியே தூக்கிக்கோங்க.
ஆ, குமாரண்ணா. அக்கா ஒரே நிமிஷம் அக்கா.
மூஞ்சி தெரியாது.
கிளி வச்சுக்கோங்க, கரெக்டா இருக்கும்.
சத்தம் கேக்குதா? ரொம்ப தூக்குனா மூஞ்சி தெரியும்.
சரி,
ஓகே அக்கா.
ஓம் குருப்பியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும், எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய குபேர அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும், என்னை ஆன்லைன் மூலமாக வழிகாட்டி கொண்டிருக்கும் வெற்றி படிக்கட்டு சேனல் நிர்வாகிகளுக்கும், கரூர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நேரங்களில் நல்ல நேரம் எப்படி, அதாவது டெய்லியும் நமக்கு நேரங்காலம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நல்ல நேரம் இருக்கு, கெட்ட நேரம் இருக்கு. நம்ம வந்து அதை எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு பேச போறேங்க. அதாவது எப்படின்னா, ஒரு நாள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில சூரிய உதயத்துல இருந்து தொடங்குது. தொடங்கி வந்து நமக்கு இன்றைய நாள் வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு நம்ம ஜாதகப்படி சுப நாளா இருக்கா அசுப நாளா இருக்கா, அதை வந்து எப்படி பயன்படுத்தணும், நம்ம செய்ய வேண்டிய வேலைகளுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய நேரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது, நிறைய வகையில பயன்படுத்தலாம். ஹோரையில பயன்படுத்தலாம், நல்ல நேரத்துல பயன்படுத்தலாம், கௌரி நல்ல நேரத்துல பயன்படுத்தலாம். அடுத்து பஞ்சபட்சியை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சியை எடுத்து அந்த பஞ்சபட்சி வந்து எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்குது அப்படிங்கிறத பயன்படுத்தி நம்ம வந்து நேரத்தை பயன்படுத்தலாம். நல்ல நேரம் பார்த்து நம்ம ஒரு சுபகாரியம் செய்யும் போது நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. ஏதோ ஒரு நேரத்துல நாம பண்றோம் அப்படின்னோம்னா அதனால பலன் வந்து கிடைக்கிறது கிடைக்காது. பொதுவா வந்து நம்ம எல்லா ஒரு நேரத்தையும் வந்து அந்த ஊரின் சூரிய உதயத்தை வச்சுதான் நம்ம கணக்கிடணும். பொதுவா இப்போ 10:30 to 12 Rahu அப்படின்னா அன்றைய நாள்ல சூரிய உதயத்தை வந்து சேர்த்திக்கணும். நம்ம ஊருக்கு ஒரு மாதிரி இருக்கும், சென்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், சேலத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ஒரு இருக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்தி கூட்டியோ குறைச்சோ நம்ம வந்து கணக்கிட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். பொதுவா வந்து எனக்கு ராகு காலம் முடிஞ்சிருச்சு நான் போய் செஞ்சேன் அப்படின்னா அப்படி இல்லை, அது முன்பின் இருக்கும். அந்த முன்பின்னை பார்த்து வந்து நம்ம எடுத்து பொதுவா வந்து 10:30 to 12 எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தோம் அப்படின்னம்னா நமக்கு மிஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுலயும் ராகு வந்து நமக்கு ஜாதகத்துல நல்லா இருந்தாரு அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கு நம்ம அமிர்ததாரா மாறிடும். அதாவது கெட்டது போய் நல்லதா மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து ஹோரை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு முத பார்க்கலாம். ஹோரை அப்படின்னம்னா நமக்கு வந்து சுப ஹோரைகள் அசுப ஹோரைகள் ரெண்டு விதமா இருக்குது. அந்த சுப ஹோரைகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு முத வந்து குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை, இந்த நாளையுமே நம்ம வந்து சுப ஓரைகளை எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அசுப ஓரைகள் அப்படிங்கும்போது சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, சனி ஓரை வந்து நமக்கு அசுப ஓரைகளா வரும். பொதுவா எதுக்கும் நம்ம பயன்படுத்துறது. அதுல வந்து குரு ஓரை வந்து எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னம்னா, குருநாளே தங்கம். அவர் வந்து எல்லா சுபகாரியத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஆடை ஆபரணம் வாங்குறதுக்கு பயன்படுத்தலாம். அந்த தொழில் செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். குழந்தைங்களோட கல்விக்கு, குழந்தைங்களோட செயல்களுக்காக நம்ம குரு ஓரையை பயன்படுத்தலாம். இப்படி வந்து குரு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் குரு ஓரையில செய்யலாம். ஒரு நாள்ல அந்த கிழமைநாதன் தான் முதல் ஓரையா வருவாரு. அதை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து குரு ஓரை என்னால வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஓரையில வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யலாம். எல்லா நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்தலாம். புதுசா நடை ஆபரணம் இந்த மாதிரி விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். இதை செய்யும் போது நல்ல ஒரு விஷயம் கிடைக்கும். குரு அப்படின்னாலே நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துற வரைக்கும் நல்லதா நடக்கும். தவறான விஷயத்துக்கு நம்ம இந்த குரு ஓரையை எடுக்கக்கூடாது. அடுத்து வந்து சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரை எல்லா சுபகாரியத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஆடை ஆபரணம், திருமணத்திற்கு பெண் பார்க்க போறது, இந்த மாதிரி விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள், புது வாகனம், வண்டி வாகனம், வீடு மனைகள், சொத்து இந்த மாதிரி வாங்குறதுக்கு வந்து நம்ம சுக்கிர ஓரையை பயன்படுத்தலாம். சில நாட்கள்ல வந்து அது நம்ம அந்த நாளை பார்த்து சுக்கிர ஓரையில கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்கு. அடுத்து வந்து புதன் ஓரை. புதன் ஓரையில வந்து கல்வி சம்பந்தப்பட்டது, கலைப்பயில, குழந்தைகளோட கல்விக்கு ஒரு புதிய ஜோதிடம் படிக்க, இந்த மாதிரி அடுத்து டாக்குமெண்ட்ஸ் சம்பந்தமான வேலைகள் செய்ய, இந்த மாதிரி புதனோட காரகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுமே புதன் ஓரையில பண்ணலாம். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைக்கு புதன் ஓரையை எடுத்துக்கலாம். பேச்சுவார்த்தை இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம புதன் ஓரையை கண்டிப்பா எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம புதிய காரியங்களுக்கு காலி மனை வாங்குறதுக்கு, பேச்சுவார்த்தை பண்றதுக்கு, பத்திரம் போய் ரெடி பண்றதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம புதன் ஓரையை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து சந்திர ஓரை. சந்திர ஓரையில வந்து நிறைய பயணங்கள் மேற்கொள்ளலாம், புதிய தொழில் தொடங்கலாம், வர்த்தகம் தொடர்பான விஷயங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்றதுக்கு, வெளியே போறதுக்கு இந்த மாதிரி வந்து பயன்படுத்தலாம். அதுல வந்து அன்றைய சந்திரன் தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா பார்த்துக்கலாம். தேய்பிறை சந்திரனுக்கு சுமாரான பலன் தான் கிடைக்கும். வளர்பிறை சந்திரன் அப்படின்னம்னா அதுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த ஹோரையிலேயே வந்து இப்போ வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 சுக்கிர ஓரை அப்படின்னம்னா அதுலயே உள் ஓரை இருக்கு. 60 நிமிஷத்துக்கு வந்து 12 12 நிமிஷத்துக்கு உள் ஓரை இருக்கு. அந்த உள்ளோரை கணிதம் எடுத்து நம்ம சூரியோதயத்தின்படி உள்ளோரை கணிதம் எடுத்து சுக்கிரன்ல சுக்கிரன் உள்ளோரை, சுக்கிரன்ல புதன் உள்ளோரை, இந்த மாதிரி எடுத்து நாம ஒரு விஷயங்கள் செய்யும் போது நமக்கு இன்னும் அதீத பலன். சுக்கிர ஓரையில சுக்கிரன் உள்ளோரை அப்படின்னு ஒரு 12 நிமிஷத்தை பயன்படுத்தும் போது நமக்கு இன்னும் அதீத பலன் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
சார் கேமரா
அடுத்து வந்து
கட் பண்ணுங்க சார்.
வாரசூளை. வாரசூளை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா அடுத்து வந்து நம்ம
ட்ரெண்டிங் பண்ணி விட்டுருவாங்க.
கிழமைநாதனை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம மருந்துண்ண இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வந்து திங்கட்கிழமை வந்து புதன் ஆடை வாங்குறதுக்கு, ஆடை உடுத்த, புதிய கடை திறக்க யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை வந்து எப்படி பயன்படுத்தலாம்னா ஆப்ரேஷன் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, எந்திரம் தயாரிக்க, இந்த மாதிரி நாள செவ்வாய்க்கிழமை பயன்படுத்தலாம். புதன்கிழமை எப்படி பயன்படுத்தலாம்னா கலைப்பயில, வித்யாரம்பம் செய்ய, பெண் பார்க்க, இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வியாழக்கிழமை வந்து கடன் தீர்க்கறதுக்கு, புதிய வஸ்திரம் வாங்குறதுக்கு, நம்ம மேலதிகாரி குரு மாதிரி இருக்கிறவங்களை சந்திக்கிறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை வந்து ஆடை ஆபரணம் செய்ய, தொழில் செய்ய, சுப செயல் எந்த செயல் இருந்தாலும் செய்யறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். சனிக்கிழமை வந்து ஆயுதம் செய்ய, யாத்திரை போக, பெருசா அந்த சனிக்கிழமை நாட்கள்ல நம்ம எதையுமே செய்யறது இல்லை. அதனால அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ ஒரு நாள் அப்படின்னா நம்ம முகூர்த்தம் பார்க்கறதுக்கு வர்றாங்க. முகூர்த்த நாள் நம்ம ஒரு திருமண விஷயமோ கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் வந்து கேட்க வர்றாங்க. நீண்ட நாள் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நம்ம வளர்பிறையில செஞ்சு கொடுக்கணும், வளர்பிறையில குறிச்சு கொடுக்கணும். அடுத்து வந்து இதை வந்து முகூர்த்த நாள் வந்து ஃபர்ஸ்ட் முகூர்த்த நாளை வந்து நம்ம எடுத்து நல்ல முகூர்த்த லக்னம் எடுத்து ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு லக்னம் 7 8 சுத்தமா இந்த மாதிரி பார்த்து நம்ம கொடுக்குறோம். அந்த முகூர்த்த நாள் அப்படிங்கிறது வந்து எல்லா சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். சுப நாள், அதுலயே வந்து சுப நாள்னு ஒண்ணு வரும் மாசத்துல, இது எல்லாமே வரும். பார்க்கும்போது சுப நாள்ல வந்து நமக்கு ஆடி, புரட்டாசி, மார்கழி மாதமானாலும் நல்ல திதி, நல்ல நட்சத்திரம், நல்ல யோகம், நல்ல கரணம் இருந்துச்சுன்னா அது சுபமான நாளா இருக்கும். ரொம்ப மெயினான சுபகாரியம் இல்லாம ஓரளவு செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து அந்த சுப நாள்ல செய்யலாம். நல்ல நாள், நல்ல நாளுக்கு வந்து கிழமை எது ஆனாலும் பிரச்சனை இல்லை, நட்சத்திரம் எதுனாலும் பிரச்சனை இல்லை. நல்ல நேரம், திதி, யோகம் இருந்துச்சுன்னா செஞ்சே ஆகணும் இன்னைக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நாம செய்யலாம். நல்ல நாள்ல சில காரியங்கள் பண்ணலாம். அடுத்து வந்து சுமாரான நாள், அசுபமும் சுபமும் கலந்த நாள் தான் சுமாரான நாளா நம்ம சொல்றோம். அன்றைய தினம் வந்து தேவை இன்னைக்கு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற சில காரியங்களை மட்டும் நாம அந்த நாட்கள்ல செய்யலாம். அடுத்து வந்து அசுப நாள், மரண யோகம், அசுப திதி, அசுப நட்சத்திரம் இந்த நிலையில இருக்கிற நாள்ல வந்து நாம வந்து கண்டிப்பா சுப நிகழ்வை தவிர்த்துக்கிறது நல்லது. வாஸ்து நாள், வாஸ்து நாள் எதுக்கு பயன்படுத்துறோம்? ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு, வாஸ்து பூஜை போடுறதுக்கு, கிரகம் ஆரம்பிக்கிறதுக்கு, வாசல் கால் நிலவு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி வந்து நம்ம வாஸ்து நாளை பயன்படுத்துறோம். அதுவுமே வந்து சூரிய உதயத்தை கணக்கிட்டு எடுக்கணும். வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழுந்து போஜனம் கழித்து தாம்பூலம் போட்டு வேலையில வந்து இந்த மாதிரி வாஸ்து நாள் வீடு, வாசல், மனை, கிரக ஆரம்பம் வந்து இதெல்லாம் வந்து எந்த நேரமானாலும் அது வரும் நேரத்துல வந்து நம்ம அந்த நாளை பயன்படுத்திக்கிறோம். கரிநாள், கரிநாள்ல வந்து சுப நிகழ்வுகளை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. தனிய நாள், சுப நாள், கரி நாளும் தனி நாளும் மாதிரிதான் சுப நிகழ்வுகளை வந்து தவிர்க்கிறோம். தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலத்துல வந்து கரிநாள் தனிய நாள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அவங்க எல்லா நாளுமே செய்யறாங்க. இதுல வந்து ஆந்திரா, கர்நாடகா, வட மாநிலங்கள்ல வந்து ஆடி, புரட்டாசி, மார்கழி மாத அமாவாசைக்கு பிறகு சுப முகூர்த்தங்களை வந்து எல்லா காரியங்களுமே செய்யறாங்க.
எங்க இதுலயா? அதுல தட்டினா எப்படி வரும்? உங்களதுல போய் தப்பு இல்லை. அடுத்தவங்க சேனல் அந்த சேனலுக்கு ஓகே, ஆனா உங்க சேனல் என்ன
ஆனா நாம வந்து அதை எடுத்துக்கிறது இல்லை. அவங்க என்னங்கிறாங்க, பொதுவாக தோஷம் செய்வதில்லை அப்படின்னு ஒரு நிகழ்வை நமக்கு சொல்றாங்க. அடுத்து வந்து ராகு காலம். ராகு காலம் எப்படி பயன்படுத்துறது? ராகு காலத்தை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நேரங்கள் ஒரு திங்கட்கிழமைனா 7 to 9, செவ்வாய்க்கிழமைனா 3 to 4, வெள்ளிக்கிழமைனா 10 to 12, இந்த மாதிரி நேரங்கள்ல ராகு வந்து ராகு காலமா நம்ம கருதணும்.
சவுண்ட் வருது சவுண்டு கேட்கல.
அந்த ராகு காலம் வந்து நம்ம எந்த வேலையுமே செய்யறதில்லை. அந்த ராகுல கடைசி 12 நிமிஷம் வந்து அமிர்த ராகு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அமிர்த ராகுல வந்து என்னென்ன செய்யலாம் அப்படின்னம்னா, அமிர்த ராகுல போர் போடலாம். போர் போட்டோம்னா தண்ணி வந்து அமிர்தமாட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால அந்த ஜோதிடரை வந்து அணுகி அந்த சூரிய உதயத்தை கணக்கிட்டு கடைசி 12 நிமிஷத்தை வந்து நீங்க எடுத்து அந்த நேரத்துல வந்து போர் போட்டோம் அப்படின்னம்னா தண்ணி வந்து அமிர்தம் மாதிரி கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அது மாதிரி நம்ம கொடுத்து நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்கு. அதனால அமிர்த ராக பயன்படுத்தலாம். கடைசி 12 நிமிஷம் மட்டும் ராகு வேலை அமிர்தமா இருக்கும், அதை பயன்படுத்தலாம். யமகண்ட வேலை, குருவோட மைந்தன் தான் யமன். அதாவது குருவுக்கு நிழல் கிரகங்கள் தான். அவங்களுடைய செயல்கள் நடவடிக்கைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதனால நம்ம யமகண்ட வேலையில வந்து பொதுவா நம்ம எந்த விஷயங்களும் செய்யறதில்ல. வழிபாடுகள் பரிகாரங்கள் வந்து நம்ம செய்யலாம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேதுவுக்கு, விநாயகருக்கு, இந்த மாதிரி கேதுவோட தாக்கம் இருக்கும்போது நம்ம யமகண்ட வேலையில வந்து விநாயகர் வழிபாடு செய்யுங்க, பரிகாரங்கள் இந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொடுக்குறோம். அந்த வழிபாடு வந்து சிறப்பா இருக்கும். அந்த யமகண்ட வேலையில பெருசா நம்ம எதுவும் செய்யறதில்ல. அந்த நேரத்துல வந்து நம்ம கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த நமக்கு கடன் அதிகமா இருக்குன்னா கடன் தீர்க்கறதுக்கு நம்ம வந்து சிறு தொகை கொடுக்குறோம் அப்படின்னம்னா யமகண்ட வேலை சிறப்பா இருக்கும். அது கடன் தீர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து குளிகை நேரம். குளிகை நேரத்துல வந்து நிறைய பயந்துருக்காங்க. குளிகை நேரத்துல வந்து அசுப காரியங்கள் செய்யக்கூடாது, சுப காரியங்கள் செய்யலாம். இப்போ திருமணம் எல்லாம், ஒரு நகை வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, எல்லா ஒரு சுபகாரியமும் செய்யலாம். அதாவது குளிகைனா ரெண்டு ரெண்டு டைம் நடக்கும், திருமணம் பண்ணா ரெண்டாவது திருமணம் நடந்துடும் அப்படியெல்லாம் தவறான கருத்து இருக்கு. அந்த மாதிரி கிடையாது. இப்ப அந்த வீட்டுல திருமண சுபகாரியம் நடந்துச்சுன்னா அடுத்து இருக்கிற குழந்தைகளுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு உருவாகும். ரெண்டாவது அவங்க வீட்டுல ஒரு சுப நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால நம்ம வந்து குளிகை நேரத்துல நல்லா சுபகாரியங்களையும் நம்ம செய்யலாம். அடுத்து வந்து அசுபகாரியங்கள் செய்யக்கூடாது. இப்ப இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்துல வந்து அவங்களை எடுக்கிறது இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. திரும்ப நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அடுத்த அடுத்தவங்களுக்கு கெட்ட நிகழ்வு நடந்துரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம குளிகை நேரத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி செய்யலாம். அடுத்து வந்து அமிர்த கடிகை. அமிர்த கடிகை நேரம் ஓடுறப்ப வந்து நோய்க்கு மருந்து சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, முதல்ல மருந்து வாங்கிட்டு வர்றாங்க, அந்த நோய்க்காக ஒரு மாத்திரை சாப்பிட்றாங்க, மருந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அமிர்த கடிகை நேரத்துல அவங்க வந்து மருந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நோய் வந்து சீக்கிரமே குணமாயிடும். திரும்ப நோய் வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. அதனால அந்த நேரத்துல பயன்படுத்திக்கலாம். அபராண காலம். அடுத்து வந்து அபராண காலம். அபராண காலத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா நம்ம மூத்தவங்க, பெரியவங்க, திதிகள், இந்த மாதிரி பெரியவங்களுக்காக கும்பிடுறது, சாமி கும்பிடுறது, திதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம மூதாதையர்களுக்கு சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாம அபராண காலத்தை பயன்படுத்துறோம் அப்படின்னோம்னா நமக்கு டைரக்டா அவங்களுக்கே போய் சேர்றதுனால ஒரு நல்ல நிகழ்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து வந்து மேல்நோக்கு நாள் அப்படின்னு பார்க்குறோம். மேல்நோக்கு நாள் அப்படின்னா மேல்நோக்கு நாளுக்கு 9 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 9 நட்சத்திரங்கள் எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னம்னா ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, இந்த 9 நட்சத்திரம் வர்றது வந்து நம்ம மேல்நோக்கு நாளா கருதுறோம்.
வாங்க உட்காருங்க. ம்.
உட்காருங்க உட்காருங்க.
அதுல வந்து என்னென்ன செய்யலாம் அப்படின்னா மேல்நோக்கு நாள்ல நம்ம உயரக்கூடிய உயரமா இருக்கக்கூடிய செயல்கள் வந்து நம்ம செய்யறோம். அப்படி என்ன செய்யறோம் அப்படின்னம்னா கொடிமரம், மதில் சுவர், வாசற்கால் வைக்கிறது, பட்டா கும்பாபிஷேகம், இந்த மாதிரி உயரமா இருக்கிற செயல்கள் வந்து செய்யறது வந்து நம்ம ஐயா அந்த மாதிரி வந்து மேல் நோக்கி நம்ம உயரக்கூடிய செயல்களை வந்து நம்ம செய்யறாங்க.
வைங்க. இல்ல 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 இல்ல. உட்காருங்க.
அடுத்து வந்து கீழ்நோக்கு நாள். கீழ்நோக்கு நாளுக்கு வந்து நம்ம பரணி, கிருத்திகை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூரம், பூரட்டாதி, இந்த 9 நட்சத்திரத்தை வந்து நம்ம கீழ்நோக்கு நட்சத்திரமா சொல்றோம். அந்த நட்சத்திரம் வர்றன்னைக்கு நம்ம வந்து கீழே நோக்கி கீழ் நோக்கி இருக்கிறதுனால பூமிக்கு கீழே உள்ள செயல்களை வந்து நம்ம செய்யறதா இருக்கு.
காலை மேடம் கூப்பிட்டாங்க, ஒரு விஷயம் மேடம்.
குளம் வெட்டுதல், கிணறு, புதையல், நாணய களஞ்சியம், வேலி, இந்த மாதிரி வந்து பயிர்கள் கீழே கீழே போய் விளையக்கூடிய பயிர்கள் அமைக்கிறதெல்லாம் வந்து கீழ்நோக்கு நட்சத்திரமா நம்ம அந்த அன்னைக்கு
பக்கத்து அன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் நேரம் வேணாம் சார்,
சாமி சாமி.
பயன்படுத்திக்கலாம். சமநோக்கு நாட்கள். சமநோக்கு நாட்கள் அப்படிங்கிறது அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், சித்திரை, அஸ்தம், சுவாதி, அனுசம், கேட்டை, ரேவதி, இந்த 9 நட்சத்திரங்கள் வந்து சமநோக்கு நட்சத்திரமா எடுத்துக்கிறோம். இவங்க இந்த நாட்கள்ல வந்து நம்ம 4 கால் ஜீவராசிகள் வாங்குறது, ஏற்றம், உழவு செய்யறது, வாசல் வைத்தல், இந்த மாதிரி கால்வாய் வெட்டுதல், இந்த மாதிரி சமமா போறது, அதாவது பிளைன்ல செய்யக்கூடிய சமமா இருக்கக்கூடிய செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து அந்த நாள் வந்து சிறப்பான நாளா அமையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து வந்து கௌரி எப்படி பயன்படுத்துறோம்? கௌரி அதாவது ஒவ்வொரு நாளும் கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த கௌரி வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்னம்னா, 8 கௌரி வந்து 8 ஜாமமா வரும். அந்த 8 ஜாமத்தை வந்து நம்ம உத்தி கௌரி வந்து அதுக்கு அதிபதி சூரியனா எடுக்கிறோம். அந்த உத்தி கௌரி நேரத்துல வந்து நாம அரசு சார்ந்த இது, அரசாங்க பணி, தந்தையார் சம்பந்தப்பட்ட பணி, தரை மகன், மூத்த பையன், இந்த மாதிரி வந்து காரியங்கள் நாம போய் செஞ்சோம் அப்படின்னா சக்சஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அமுத கௌரி, அமுத கௌரியில வந்து சந்திரன் அதிபதி, தானியம் அறுவடை செய்கிறது, உணவுப் பொருள் சம்பந்தமான விஷயங்கள், பயணம் சம்பந்தமான விஷயங்கள், மருந்து சம்பந்தமான விஷயங்கள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அமுத கௌரியில எடுத்துட்டோம் அப்படின்னம்னா நோய் நீங்கி அமுதமா மாறக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அடுத்தது ரோக கௌரி, செவ்வாய், கடன், விபத்து, அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ரோக கௌரியில. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் ரோக கௌரியை தவிர்த்துக்கணும். அடுத்து வந்து லாப கௌரி, புதன், தொழிலு, முதலீடு, கல்வி பயில, குழந்தைங்களுக்கு பத்திரப்பதிவு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து லாப கௌரியில நம்ம செய்யலாம். அடுத்து வந்து தனகௌரி, குரு பகவான், குழந்தைகள், பணம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தனகௌரியில செய்யலாம். தனம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுமே நம்ம தனகௌரி. சுபகௌரி வந்து சுக்கிரன், மனை, வீடு, வாகனம், சொத்து, எல்லாவுடைய சந்தோஷங்களும் வந்து சுபகௌரியில கிடைக்கும். அப்ப நம்ம சுக்கிரன் சுபகௌரி ஓடுறப்பவும் நல்ல நேரம் வர்றப்பவும் நம்ம சேர்ந்து எடுத்து பண்ணோம் அப்படின்னா அந்த காரியம் நமக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சோரகௌரி, சோரகௌரிக்கு அதிபதி சனி பகவானு. இதுல வந்து நம்ம பெருசா எந்த ஒரு சுபகாரியமுமே நம்ம செய்யறது இல்லை, பயன்படுத்துறது இல்லை. அடுத்து வந்து விஷகௌரி தான் ராகு. ராகு அப்படிங்கும் போது அவருடைய பாதிப்பு அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல மருந்து, விஷம், பில்லி சூனியம், செய்வினை, இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விகள் நமக்கு வரும். அந்த விஷகௌரியும் நம்ம பயன்படுத்துறது இல்லை. பயன்படுத்துறது வந்து அமுத கௌரியும் லாப கௌரியும் தன கௌரியும் தான் நம்ம பயன்படுத்தி நல்ல நேரம் சேர்ந்து வர்றப்ப வந்து நமக்கு அது நல்ல பலனை கொடுக்குங்க. அடுத்து வந்து நம்ம இதெல்லாம் இத்தனையும் பார்க்கணுமா, இத்தனையும் பார்த்து நம்ம எல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சியை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த பஞ்சபட்சி எது, இன்னைக்கு எந்த டைமுக்கு நமக்கு எப்படி வேலை செய்யுது, அது மூணே மூணு வேலையை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். முதல்ல அரசு வேலை, அரசு வேலை 100%, ஊன் வேலை 75%, நடை வேலை 50 to 25% தான் வேலை செய்யும். அப்ப நம்ம அரசுன்னு மூணையும் எடுத்துக்கலாம். நம்மளுடைய பட்சி இன்னைக்கு அரசு நேரத்துல இருக்கா, அந்த நேரத்துல போய் நம்ம ஒரு காரியம் செய்யலாம், சக்சஸ் ஆயிடும், கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். ஊன் நேரத்துல இருக்கா 75% கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். இதுலயுமே சூட்சும தொழில்னு இருக்கு. அதுல அரசுல அரசு, அரசுல ஊன், இப்படி வந்து நீங்க சூட்சும தொழிலை எடுத்து வளர்பிறைய தேய்பிரையான்னு பார்க்கணும். அதனுடைய சூரியோதயத்தையும் கணக்கிடணும். இதெல்லாம் பார்த்து எடுத்து நம்மளுடைய பட்சி அரசு நேரத்துல இருக்குதான்னு பார்த்து நீங்க ஒரு வேலைக்காக போறீங்க, ஒரு செயல் நம்ம ஒரு காரியத்துக்காக போறீங்கன்னா 100% சக்சஸ் ஆகும். அதற்கான வாய்ப்பு அதிகம். ஈஸியா நீங்க இதை உங்க ஜோதிடர் அணுகி நீங்க இந்த டைம்ல எப்படி இருக்கு, இன்னைக்கு நாள்ல நான் இந்த டைம்ல பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டு தெரிஞ்சு நீங்க அதை பண்ணுங்க. எல்லா சுபர்களுக்கும் எல்லா விதமான வேலைகளுக்கும் இந்த டைமை நீங்க பயன்படுத்தலாம். அது வந்து கண்டிப்பா சக்சஸை தான் கொடுக்கும். அடுத்து வந்து இப்ப எல்லாத்துக்குமே முக்கியமா கடன் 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 அப்படின்னு ஒரு முக்கியம் இருக்கு. எல்லாமே இஎம்ஐ தான். போன் வாங்க போனா கூட இஎம்ஐ போட்டீங்கன்னா ஆஃபர் அதிகம், டைரக்டா காசு கொடுத்தீங்கன்னா அதிக காசு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால நம்ம வந்து கேட்கலையா
இல்ல, அதுவும் போட்டோம்னா நல்லா
முடியும்
இது மொத்தம் 4 வீக்.
அப்படி அடுத்து வர
ஆ சரி, ஓகே.
இன்னொரு 5 நிமிஷம் முடிச்சுங்கன்னா
உடனே போயிட்டு
பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
வர முடியாதுயா?
போன் வாங்க போறோம், இஎம்ஐ போட்டீங்கன்னா ஆஃபர் அதிகமா, காசு கொடுத்து வாங்குனீங்கன்னா ஆஃபர் கிடையாது, ஒன்லி கேஷ் தான் எச்சு அப்படிங்கிற.
ஆன்லைன் ஆன்லைன்.
அப்போ எல்லாத்தையுமே கடனாளியா வச்சிருக்கணுங்கிற மாதிரி மாறிடுச்சு இப்ப இந்த உலகம். அப்ப நம்ம கடன் கடன் அப்படின்னு ஓடிட்டு இருக்கோம். கடனை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கடன் கொடுக்கறதுக்கு, ஏன்னா ஒரு ஃபைனான்ஸ்காரர் இருக்காங்க, காசு கொடுத்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கடன் கொடுக்குறாங்க. அப்ப கொடுக்கறது வந்து எந்த நட்சத்திரத்துல கொடுக்கலாம் அப்படின்னம்னா ரோகிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரங்கள்ல கடன் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் திரும்ப, பணம் திரும்ப வரும். அந்த மாதிரி விஷயம் நடக்கும். அடுத்து வந்து கடன் தீர்க்க, நமக்கு மெயினா கடன் தீர்க்கிறதா மெயினா வேணும். கடன் எப்ப தீர்க்கலாம்? அஸ்வினியிலையும் அனுசத்திலையும். அஸ்வினி அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு மட்டும் நம்ம கடன் தீர்க்கலாம். அதுலயும் மைத்திர முகூர்த்தம் எடுக்கணும். அஸ்வினியும் அனுச நட்சத்திரமும் வர்ற நாள்ல வந்து லக்னத்துல சந்திரன் இருக்கணும். அந்த நேரத்துல வந்து நம்ம அந்த லக்னத்துல சந்திரன் இருக்கிற நேரத்துல அஸ்வினியும் அனுஷம் வர்ற நேரத்துல வந்து நம்ம ஒரு கடன் தொகையில வந்து ஒரு சிறு தொகையை வந்து திருப்பி கொடுத்தோம் அப்படின்னம்னா முழுசா நம்மளுக்கு வந்து கடன் தீர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த 2 நட்சத்திரத்தையும் நீங்க ஈஸியா பயன்படுத்தலாம். அடுத்து வந்து இன்னொன்னு மாந்தியும் எடுத்துக்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமையும் நவமியும் சேரும் நாள்ல வந்து
இந்த லிங்கை மொத்தமா
சேரும் நாளுமே, ஞாயிற்றுக்கிழமையும் சதுர்த்தியும் சேரும் நாளுமே, சனியும் ஞாயிற்றுக்கிழமையும் சதுர்த்தசியும் சேரும் நாளுமே, சனிக்கிழமை சதுர்த்தியும் கூடிய நாளில் வந்து லக்னத்துல மாந்தி இருக்கணும். லக்னத்துல மாந்தி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு கடன்ல ஒரு சிறு பகுதி வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னோம்னா சீக்கிரம் வந்து நமக்கு கடன் குறைஞ்சு
போட்டா தமிழ்.
கடன் குறைஞ்சிரும். அதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்துங்க. நீங்க வந்து இது உங்களுக்கு வந்து தெரியாது. நீங்க உங்களுடைய ஜோதிடர் அணுகி இந்த மாதிரி வர்ற நாள் எதுங்க அப்படின்னு வந்து கேட்டு அவங்ககிட்ட டைம் வாங்கி நீங்க அந்த நாளை வந்து நீங்க பயன்படுத்துங்க.
உள்ள போய் உட்காருங்க. உள்ள
அப்படி பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஜோதிடருக்கு போய் 100 ரூபாய் கொடுக்கறதா 200 ரூபாய் கொடுக்கறதான்னு மட்டும் எப்பவுமே யோசிக்காதீங்க. போய் கொடுக்கும் போதுதான் உங்க கர்மாக்கள் குறையும். போய் கேட்டு அவங்கள அணுகி அவங்ககிட்ட நேரம் வாங்கி பண்ணுனீங்க அப்படின்னா இன்னும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவங்க இந்த டைம் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி டைமை பயன்படுத்துங்க, இந்த நேரத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த நேரத்தை நீங்க வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் நல்ல நேரங்களை வந்து பயன்படுத்தி நல்ல நாட்கள், நல்ல நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து பஞ்சபட்சியும் எடுங்க. அந்த மாதிரி எடுத்து ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தி எல்லாரும் வெற்றி பெறணும்னு சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய குபேர அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றிங்க.
மிக அற்புதமாக நல்ல நேரம்.